ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழக அரசு உதவி திட்டங்களில் ஒரு முக்கியமான திட்டம் தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு அதிகமான உதவி திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்காக பயன்படுத்தி அதை செயல்படுத்திட்டும் வர்றாங்க அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இலவச திருமண நிதி உதவி திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை கிராம் தங்கம் வந்து இந்த ஜோடிகளுக்கு கொடுக்குறாங்க, எவ்வளவு பணம் கொடுக்கப்படுது, எப்படி விண்ணப்பிக்கலாம், அந்த மாதிரியான எல்லா தகவல்களையுமே இந்த ஒரே வீடியோலே தெரிஞ்சுக்கலாம். நம்ம Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய முக்கியமான தகவல்கள் உங்கள் எல்லாரையுமே வந்து சேரும். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ஏழை எளியவர்களுக்கும் சென்றடைய வேண்டிய ஒரு வீடியோ. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொருத்தருமே இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த மாதிரியான திட்டங்களை வந்து எடுத்து சொல்லுங்கள். அடுத்தவங்களுக்கு வந்து நம்மளுடைய பங்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அவங்களுக்கு நல்லதை சொல்கிறதுல கண்டிப்பாக இருக்கணும். ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4 கிராம் தங்கம் ரூபாய் 70,000 தமிழக அரசின் இலவச திருமண உதவி திட்டம் விண்ணப்பிப்பது எப்படி? திருமண நிதி உதவி திட்டம் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். தமிழக அரசு சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழை மக்களுக்கு இலவச திருமண நிதி உதவி திட்டம் குறித்து முக்கிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன் முழு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் தெளிவாக காணலாம். தமிழக மக்களுக்கு தேவையான முக்கியமான மற்றும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். அதாவது தமிழக அரசு சார்பில் இலவசமாக திருமணம் நடத்தி வைக்கப்பட்டு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான நிதி உதவியும் வழங்கப்படுகிறது. எனவே இலவச திருமண திட்டத்தில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதற்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, இலவச திருமண நிதி உதவி எப்படி பெறலாம் போன்ற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்வோம். தமிழக அரசு சார்பில் நடைபெற்ற மானிய கோரிக்கையின் போது இலவச திருமண நிதி உதவி திட்டம் குறித்து முக்கிய தகவல் வெளியிடப்பட்டது. அதாவது 2025 2026ஆம் ஆண்டின் சட்டமன்ற பேரவையின் வரவு செலவு கூட்டத்தொடரில் மானிய கோரிக்கை விவாதத்தின் போது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்கள்.
திருக்கோயில்கள் சார்பாக 4 கிராம் தங்கத்தாலி உட்பட சீர்வரிசைகள் வழங்கி கடந்த 3 ஆண்டுகளில் 1800 இணைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. இது மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற திட்டமாகவே கருதப்பட்டது. இந்நிலையில் இவ்வாண்டும் 1000 இணைகளுக்கு திருக்கோயில்கள் சார்பில் 4 கிராம் தங்கத்தாலி உட்பட ரூபாய் 70,000 மதிப்பில் சீர்வரிசைகள் வழங்கி திருமணம் நடத்தி வைக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் தகுதி வாய்ந்த திருக்கோயில்கள் இணைகளுக்கு இவ்வாண்டு ரூபாய் 70,000 மதிப்பிலான சீர்வரிசைகளுடன் 1000 இணைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்படும். எனவே உங்களுக்கு தகுதி இருந்தால் மற்றும் நீங்கள் பின்தங்கியவர்களாக இருந்தால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உங்கள் திருமணத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொள்ளலாம். திருக்கோவில்கள் சார்பாக 4 கிராம் தங்கத்தாலி உட்பட சீர்வரிசைகள் வழங்கி கடந்த 3 ஆண்டுகளில் 1800 இணைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. எனவே இந்த ஆண்டும் 1000 இணைகளுக்கு திருக்கோவில்கள் சார்பில் 4 கிராம் தங்கத்தாலி உட்பட 70,000 மதிப்பில் சீர்வரிசைகள் வழங்கி திருமணம் நடத்தி வைக்கப்படும் என்று உறுதிமொழி அளிக்கப்பட்டது. இலவச திருமண நிதியுதவி திட்டம் மூலம் முன்பு ஒரு இணை இலவச திருமணத்திற்கான செலவின் தொகை ரூ. 60,000, அதாவது 4 கிராம் தங்கத்தாலி உட்பட ரூபாய் 70,000 உயர்த்தப்பட்டது. அதாவது போன வருடம் 60,000 இருந்தது, 10,000 கூடுதலாக இந்த முறை 70,000 வழங்கப்பட உள்ளது. இந்த அறிவிப்பினை செயல்படுத்தும் பொருட்டு தருமபுரி உதவி ஆணையர் பிரிவில் இரண்டாம் கட்டமாக 18 இணைகளுக்கு 14/9/2025 அன்று திருக்கோயில்கள் சார்பில் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டுள்ளதால் இலவச திருமணம் செய்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான விண்ணப்பத்தினை தருமபுரி உதவி ஆணையர் அலுவலகம், திருக்கோயில் அலுவலகங்கள் மற்றும் இத்துறை சரக ஆய்வாளர் அலுவலகங்களில் இலவசமாக விண்ணப்பம் பெற்று விண்ணப்பித்து பயன்பெறுமாறு தமிழக அரசு தருமபுரி இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின்படி திருமணம் செய்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் திருமண இணைகளின் ஆதார் கார்டு நகல், பிறப்பு சான்றிதழ் நகல் அல்லது பள்ளி மாற்று சான்றிதழ் நகல், முதல் திருமணம் என்பதற்கான சான்று, ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்திற்கு கீழ் என்பதற்கான சான்று மற்றும் இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான ஆவணங்களுடன் திருக்கோயில் அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அன்பார்ந்தவர்களே, இந்த பதிவை பார்த்துருக்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இலவச திருமண உதவி செய்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும், விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இலவச திருமணம் செய்யணும், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஊர்களில் இந்த மாதிரி ஏழை எளியவங்க திருமணமாகாத அந்த வயதில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திட்டம் வந்திருக்கு அப்படின்றத உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியாக எடுத்து அவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணலாம். இந்த வீடியோவை முடிஞ்ச வர எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய உதவி திட்டங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது, செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலுமே எத்தனை வருடமாக செயல்படுத்திக்கிட்டு இருந்தாலும் நிறைய திட்டங்கள் வந்து மக்களை வந்து சரியான மக்களை வந்து சென்றடையலை அப்படின்றதான் உண்மை. ஸோ நிறைய மக்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழக அரசு, மத்திய அரசு மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் எல்லாமே உடனுக்குடனே வந்து உங்களை வந்து சேரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.